Studio. Snow Music Studio.
நெல்லையில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து இருநூறு பேர் கலந்து கொண்ட மாநில ஜூனியர் இறகுப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. நெல்லை பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி மாநில ஜூனியர் இறகுப்பந்து போட்டி தொடங்கியது. இதில் தமிழ்நாடு முழுவதும் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் இருநூறு பேர் கலந்து கொண்டனர். இருபாலின இரட்டையர் பிரிவு, ஆண்கள் ஒற்றையர் பிரிவு, பெண்கள் ஒற்றையர் பிரிவு, ஆண்கள் இரட்டையர் பிரிவு, பெண்கள் இரட்டையர் பிரிவு ஆகிய பிரிவுகளில் இறுதிப் போட்டிகள் நடந்தன. இதில் ஈரோட்டைச் சேர்ந்த நிரஞ்சன், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பிரவந்திகா ஜோடி இருபாலின இரட்டையர் பிரிவில் வெற்றி பெற்றது. கோயம்புத்தூரைச் சேர்ந்த பிரணாவி பெண்கள் ஒற்றையர் பிரிவிலும், சென்னையைச் சேர்ந்த சுகி சாய்பாலா சிங்கா ஆண்கள் ஒற்றையர் பிரிவிலும் வெற்றி பெற்றனர். காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரவந்திகா தரிகா ஜோடி பெண்கள் இரட்டையர் பிரிவிலும், தஞ்சாவூரை சேர்ந்த ஸ்வஸ்திக் மாதரசன், ஈரோட்டைச் சேர்ந்த விநாயகம் ஜோடி ஆண்கள் இரட்டையர் பிரிவிலும் வெற்றி பெற்றது. தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழா நடந்தது. விழாவில் தமிழக இறகு பந்தாட்ட கழக பொதுச் செயலாளர் அருணாச்சலம் தலைமை வகித்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. முன்னதாக நெல்லை இறகு பந்தாட்ட கழக தலைவர் லைனல் ராஜ் வரவேற்று பேசினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.